15 ஆண்டுகளாக நாள்தோறும் மொட்டை மாடியில் பறவைகளுக்கு உணவளித்து வரக்கூடிய சுதர்சன் தம்பதியரால் இப்போது சுற்று வட்டாரத்தில் உள்ள 6000த்திற்கும் மேற்பட்ட பறவைகள் உணவும் நீரும் தொடர்ந்து பெற்று வருகின்றன. உணவுக்காக இவர்கள் வீட்டு மொட்டை மாடிக்கு வரும் இந்த பறவைகளை காண பலரும் நாள்தோறும் இவர்கள் வீட்டுக்கு விருந்தினர்களாக வந்து செல்கிறார்கள். இவரது வீட்டில் கிளிகள் உணவருந்தும் காட்சியை பார்க்க தவறியவர்கள் இந்த வீடியோவை பாருங்கள். அதன் தொடர்ச்சியாக பார்க்க போவதுதான் தற்போதைய வீடியோ. ஒரு நாள் கூட தவறாமல் இந்த சேவையை ஏன் இந்த தம்பதியர் செய்கிறார்கள்? எது அவர்களுக்கு உந்துதலாக அமைந்தது? மற்றவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள் என்பதை அவர்கள் மூலமே தெரிந்து கொள்வோம் வாங்க.
உங்க 2 பேருக்கும் இந்த பறவைகளுக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணணும், ஒரு ஃபுட் கொடுக்கணுங்கிற ஒரு தாக்கம் எதனால ஏற்பட்டது?
15 வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பா இறந்தாரு. அவர் இறந்த உடனே நம்ம மொட்டை மாடிக்கு போய் பார்க்கும் போது நம்மெல்லாம் நல்லா சாப்பிடுறோம். இந்த இனம் வாயிலா ஜீவராசிகளுக்கு மேல ஒரு அம்மா சாப்பாடு கொடுத்துரும் போது நிறைய பறவைங்க பாதி சாப்பிட்டாங்க, பாதி உணவு இல்லாம பார்த்தேன். சரி, எனக்கு அந்த காட்சி ரொம்ப மனசுல டச் ஆயிடுச்சு. நான் என்ன பண்ணேன், வீட்டுல உடனே இறங்கி போயிட்டு அவங்களுக்கு உணவு வச்ச உடனே அவங்க மேல வந்து சாப்பிட்டாங்க. ஓ, எங்களுக்கு உணவு பற்றாக்குறை நிறைய இருக்குது. ஏன் அதே காலகட்டத்துல நிறைய மரங்கள் எடுக்கிறத நான் பார்த்தேன். அங்கிருந்து பறவைங்க பறக்கிறதும் பார்த்தேன். இதெல்லாம் மனசுல எனக்கு அதுவே இட்டுன்னு போற மாதிரி ஒரு கதை மாதிரி ஆகி எனக்கு இந்த பறவைங்க ஒரு நாள் என்ன பண்ண, மழை நனைஞ்ச அரிசிகளை கிளிங்க சாப்பிடுறது. அந்த கிளிங்களை பார்த்து நான் மயங்கிட்டேன். அழகை பார்த்துட்டு நான் இன்டர்நெட்ல சர்ச் பண்ணி அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வச்சு நம்ம ஊர் கிளிங்களுக்கு நனைந்த அரிசிகள், வேர்க்கடலை, சீசன் நம்ம ஊர்ல என்ன வளருதோ நல்ல பழங்களா போடணும், நம்ம ஊர் பழங்களா போடணும். அதுல மிக்ஸ் பண்ண, ஆமா, நான் நாட்டு பழங்களா போட்டா சாப்பிடுறாங்க. இதுலயே இந்த ஹைபிரிட் மிக்ஸ் பண்ணலாம் அவங்க தூக்கி போட்டுறாங்க. எங்களுக்கு வேணாம்னு வாயில கடிச்சு தூக்கி போடுறாங்க. அந்த அளவுக்கு கோவக்காரங்களா இருக்கிறாங்க.
நீங்க இந்த பறவைகளுக்கு உணவு அளிக்கிற விஷயத்துல அக்கம் பக்கத்துல இதனால எதிர்ப்புகள் கண்டிப்பா உருவாகிருக்கும். காரணம் பறவைகள் எச்சம், அதனால சில டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் அக்கம் பக்கத்துல எல்லாம் ஏற்படுவாங்க. ஆரம்ப காலத்துல இதை எப்படி சமாளிச்சீங்க? இதை எப்படி கைவிடாம திருப்பி தொடர்ந்தீங்க?
எங்களும் பார்த்துட்டாங்க. கிளிங்க டீசெண்டா சாப்பிடுவாங்க. இந்த புறாக்கள் வந்தாதான் அட்டகாசம். அவங்க இந்த தள்ளி தள்ளி விட்டு சாப்பிடுவாங்க, ஒரு டீசெண்டா சாப்பிட மாட்டாங்க. அது அக்கம் பக்கத்துல போகும்போது அவங்களுக்கு கஷ்டம்தான். அவங்க கிட்ட சொல்லுவாங்க, நாங்க டெய்லி பெருக்க வேண்டியதா இருக்கு தம்பின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், அந்த கட்டைகள்ல கூட அது விழாத மாதிரி கட்டைகள் பண்ணி வச்சிருக்கிறேன். சிலது நாங்களும் ஐடியா பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இது எப்படி எப்படி பண்ணா மத்தவங்களுக்கு இடையூறு இல்லாம நாங்க அது கொஞ்சம் சரி பண்ண பாக்குறோம். இவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, இத்தனை ஜீவராசிகள் சாப்பிடும் போது இவங்களுக்கு அதை தடுக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்களும் என்ன பண்றாங்க, அப்படி சொன்னவங்க எல்லாம் அரிசி வந்து தராங்க. முதல்ல எதிர்த்தவங்க இந்த கிளிங்களை பார்த்து நான் ஏதோ இவங்களை வச்சு சம்பாதிக்கிறேன்னு அவங்க நினைச்சாங்க. அது ஒரு தப்பான எண்ணம் இருந்தது. உண்மையான சேவையை பார்த்துட்டு அவங்களுக்கு அரிசி வந்து தந்துட்டு ஆமா, அவங்க குடும்பத்துக்கு நல்லது நடக்கணும், இந்த தர்மம் அவங்கள வாழ வைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வேண்டிக்கின்னு தராங்க.
அவங்களே இப்ப ஆதரவு அளிக்க ஆரம்பிச்சாங்க. பறவைகள் ஆரம்ப காலத்துல இதே அளவுக்கு வந்துதா? இல்லாட்டி படிப்படியா இன்க்ரீஸ் ஆகுதா?
ஸ்டார்ட்டிங்ல வந்து காகங்கள் தான் சார் வரும்.
ம்.
எல்லார் வீட்டுக்கும் அவங்க தான் வருவாங்க.
ம்.
காகங்கள், அணில்கள் எல்லாமே பறவை தான்.
ம்.
நம்ம சரிசமமா போட்டுட்டே தான் இருந்தோம்.
ம்.
அது காலப்போக்குல தான் கிளிங்க வரவு 1, 2ன்னு ஆரம்பிச்சு இப்போ ஆயிரக்கணக்குல வர ஆரம்பிச்சது. ஆனா எல்லா பறவைகளும் இப்ப வந்து சாப்பிடுறாங்க. அதே அளவுக்கு காகங்கள், மைனா, அணில் எல்லாமே வராங்க. ஆனா அவங்க டைமிங் வேற வேற இருக்காங்க.
இருக்கு.
அவ்வளவுதான்.
உங்க கணவர் வந்து இதுல ரொம்ப ஈடுபாடோட செய்யும்போது, உடனடியா அதுக்கு வந்து சம்மதம் தெரிவிச்சீங்களா? இல்லாட்டி உங்க வீட்ல இருக்கிறவங்க வேற யாராவது எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா?
ஸ்டார்ட்டிங்ல 2 பேரும் சேர்ந்து தான் இது ஸ்டார்ட் பண்ணோம். போக போக தான் தெரிஞ்சது நாங்க எங்கேயும் போக முடியாது, லாக் ஆயிட்டு இருக்கோம்னு 2 பேருக்கும் அப்பதான் தெரிஞ்சது. இதுல வந்து அவரோட தவறோ, என்னோட தவறோ இல்ல. 2 பேருமே அது புரிஞ்சுக்கிட்டோம். ஓ! நம்ம வந்து ஒரு சேவையில இறங்கிட்டு இருக்கோம். இத வந்து நம்ம செஞ்சுதான் ஆகணும். ஏன்னா இத்தனை பேரோட
ஒரு நாள் நீங்க இல்லன்னாலும் கிட்டத்தட்ட ஒரு 5000, 6000 பறவைகள் ஏமாந்து போயிடுவாங்க.
அவங்களுடைய வயிறு போய் தான். ஆமா. ஏமாந்து போயிடுவாங்க. உணவு தான் மெயின். வேற ஏதாவது இருந்தா கூட நம்ம விட்டுடலாம்.
ஆமா.
ஆனா இந்த உணவுன்ற விஷயத்துல நம்ம பண்ணிதான் ஆகணும்.
மெயினா மன அமைதிக்கு தான் சார் ஸ்டார்ட் பண்ணோம்.
ஓ!
மொட்டை மாடிக்கு போய் நாங்க 2 பேரும் உட்கார்ந்து,
மன அமைதிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணோம்.
ம்.
எங்க வீட்டுல நாய் இருந்தது.
நான் இருந்தது.
ம்.
அவன் லக்கி அவன் பேரு.
ம்.
அவன் ஒரு 12 வருஷம் இருந்தான் எங்க கூட வாழ்ந்தான்.
வாக்கிங் சுத்த
அவன் தான் இந்த பற்று.
கொண்டு வந்ததே அவன் தான்.
ஆமா.
ஒரு திருப்பு முனைய கொடுத்தது அவன் தான்.
ஆமா.
ஆமா, அந்த விலங்குகள் பறவைகள் மேல பாசம் வர வச்சது இவனை பார்த்துதான் நாங்க மனிதர்கள்.
இப்படி ஒரு உலகம் இருக்கு. வந்து நம் மனிதர்களை விட அவங்க வந்து இந்த வாயில்லா ஜீவராசிகளோட அன்பு வந்து ரொம்ப அதிகம். பல மடங்கு அதிகம்.
அன்பும், நன்றி உணர்வு 2மே வாயில்லா ஜீவன்களுக்கு அதிகம்.
அவங்க கிட்ட அந்த அன்பை நாங்க பார்த்ததுதான் நாங்க அவங்களுக்கு அடிமையாயிட்டு இருக்கோம். வேற எதுவுமே கிடையாது. <laughs>
அதுதான் இவங்க இப்போ அதிகமானது காரணம் சார்.
ஆமா.
நாங்க இவங்க மேல அந்த அன்பை திருப்பணும்.
ஆமா.
நிறைய பறவைங்க வராங்க. அந்த பறவைங்களை பார்க்கறதுக்கு நிறைய ஜனங்கள் இப்போ வர ஆரம்பிச்சாங்க.
நீங்க யாரையும் தேடி போக வேண்டிய அவசியம் இல்லாம போயிடுச்சு.
ஆமா.
மத்தவங்க தேடி உங்கள வராங்க.
ஆமா ஆமா சார்.
அது ஒரு சந்தோஷமான விஷயம் தான்.
என்னுடைய கணவருக்கு வந்து நான் பெற்ற இன்பம் பெருகை வையகம்னு ஒரு வள்ளலார் சொன்னது அந்த கான்செப்ட்லாம் எல்லாரையும் அலோ பண்ண ஆரம்பிச்சார்.
உங்க குழந்தைகள் வந்து இத அக்செப்ட் பண்ணாங்களா ஆரம்பத்துல?
அக்செப்ட் பண்ணாங்க சார்.
பண்ணாங்க.
அவங்களுக்கும் அந்த நாய் இருக்கு சார்.
அவங்களுக்கு இது மேல ஒரு ஈடுபாடு இருக்கா இப்போ?
அவங்களும் செய்யறாங்க.
ஓ! சரி.
அவங்க வீட்டுல வந்து புறாக்களுக்கு எங்க மாப்பிள்ளையாட்டம் எல்லாமே அவங்க
ம்.
எங்க
செய்யறாங்க.
ஆ.
மாப்பிள்ளை என் பொண்ணை கவர் பண்றதுக்கோசமே புறாக்களை வளர்க்க ஆரம்பிச்சிட்டார்.
ஆ. <laughs> ஆ.
அவரு என்னோட ஃபாலோயர் தான்.
பரவால்ல. ஒரு சந்தோஷமான விஷயம்.
ஆமா.
இப்போ நீங்க அந்த உறவினர் வீட்டு நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் நீங்க எப்படி போவீங்க இப்போ?
ஊருக்குள்ள இருக்கிறது அந்த டைமிங், அவங்க டைமிங் ஃபர்ஸ்ட் நாங்க மாற்றம் இல்லாம பார்த்துப்போம். அவங்களுக்கு எந்த விதமான தொந்தரவு இல்லாதபடி நாங்க வெளியில போயிட்டு வருவோம். வெளியூருக்கு எங்கேயும் போக முடியாது. ஒரு நாள் பக்கத்து ஊருக்கு கூட போக முடியாது. இங்க இருக்கிற சென்னையில மட்டும் பார்த்துப்போம். ரிலேட்டிவ்ஸ் கிட்ட சொல்லிடுவோம், இந்த மாதிரி முடியாது, எங்களால வர முடியாது, நாங்க இந்த மாதிரி.
இப்போ 15 வருஷமா இப்படிதான் இருக்கு.
ஆமா, இப்போ ஒரு 5-6 வருஷமா ரொம்ப டைட்டா இருக்கு.
ஓ! ஆ.
ஒண்ணு அவர் போகணும், இல்ல நான் போகணும்.
ஓ! ஓ! ஆ.
2 பேருமே போகாத பட்சத்துல ரிக்வஸ்ட் தான் பண்ணி ஆகணும். நானாவது ஒரு சில டைம்ல என் பொண்ணு கூட்டிட்டு போயிடுவா. ஆனா அவர் வந்து வரமாட்டார். நான் இங்க இருந்து பாத்துக்கிறேன், நீ ஒண்ணும் போ, நான் இங்க இருக்கேன் அப்படின்னுவாரு.
இப்ப எந்த எதிர்பார்ப்பும் இல்லாட்டி மத்தவங்களோட உதவியும் இல்லாம நீங்க செய்யக்கூடிய இந்த காரியத்துல இதுக்கான ஒரு அங்கீகாரமோ இல்லாட்டி ஒரு ஒரு அப்ரிசியேஷனோ விருது இது போன்ற விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு வந்திருக்கா?
வந்திருக்கு சார். வந்துட்டு தான் இருக்குது.
ஆ.
வந்திருக்குன்னு சொல்ல முடியாது, வந்துட்டு தான் இருக்கும். டெய்லி வர்றவங்களே எவ்வளவோ எங்களுக்கு ஊக்கத்தை கொடுத்துன்னு தான் போவாங்க.
குடுக்குறாங்க.
ஏன்னா அவங்களோட வரும்போது பல விதமான எண்ணங்களோட வருவாங்க.
ம். ஆ.
போகும்போது அவங்க மனசுலயும் சரி முகத்திலையும் சரி அந்த மலர்ச்சி தெரியும். அதே எங்களுக்கு பெரிய விருது தான்.
பெரிய விஷயம்.
அதுவே எங்களுக்கு பெரிய விருது. நம்ம செய்யறது வந்து மத்தவங்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷத்தை கொடுக்கறதுனாலே அது எங்களுக்கு ஒரு பெரிய, அவங்க அம்மா அப்பான்னு எங்களுக்கு ஒரு அங்கீகாரமே கொடுத்துருக்காங்க.
ஓ!
அதுவும் இல்லாம இப்போ மக்களுக்கு இன்னும் தெரிய வைக்கிறதுக்காக விருதுகளும் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க இப்போ.
ஓ! ஓ!
ஆனா அதை விட எங்களுக்கு வந்து இந்த மாதிரி வீட்டுல வந்து அவங்களோட சந்தோஷத்தை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
விருத விட இது அதிகமா
ஆமா.
ஆமா, இதை விரும்புறோம்.
தெரியும்.
இருந்தாலும் விருது கொடுக்கறதுக்கு கூப்பிடுறாங்க சார். ரொம்ப தூரத்துலாம் கூப்பிட்டா நாங்க
ஆ.
ஆமா.
போறது இல்லை.
போறதில்ல. ஆ, ஆ.
எங்களால கிட்ட முடிஞ்ச இது கூப்பிடும்போது ஒரு மரியாதைன்னு கொடுக்கும்போது
ம்.
ஆமா.
ம்.
அத நம்ம தவிர்க்க முடியாது.
அது நம்ம தவிர்க்க முடியாத காரணங்களால போறோம்.
ம்.
தவிர்க்கவும் கூடாது. ஏன்னா அவங்க வந்து எங்களை கௌரவிக்கணும்னு நினைக்கும் போது நம்ம அதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ம்.
அதுக்காக நாங்க போறோம். அதுவும் எங்களுக்கு ஒரு பெருமை தான்.
பல பேர் எடுத்து செய்யறதுக்கு தயங்கக்கூடிய இந்த சேவையை செய்யும் பொழுது, இதை வந்து சமூக ஊடகங்கள், தொலைக்காட்சிகள் பல பேர் வந்து உங்களை அணுகியிருப்பாங்க. அந்த ஊடகங்களையும் சமூக ஊடகங்களையும் நீங்க எந்த வகையில இது வரைக்கும் பயன்படுத்தியிருக்கீங்க?
மக்கள் கிட்ட வந்து எது இப்போ தேவை, நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு என்ன தேவைங்கிறத வந்து ஆணித்தரமா சொல்லுவாரு. நமக்கு வந்து இதே செய்யுங்க அப்படின்னு சொல்ல மாட்டாரு. இப்ப இங்க கிளிங்களுக்கு நான் போடுற மாதிரி போடுங்க அப்படின்னு சொல்ல மாட்டாரு. நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு வந்து மரங்கள் வேணும். அத மரங்கள் இருந்தா எல்லா விலங்குகளுக்கும் சரி, பறவைகளுக்கும் சரி, நமக்கும் சரி பூர்த்தி ஆகும். உணவு, உடை எல்லா உறைவிடமும் அதுதான் ஆகும் எல்லாமே. இல்லைன்னா நம்ம மரங்கள் நடலைன்னா நம்ம குழந்தைங்க வந்து ஆக்சிஜன் சிலிண்டர் வச்சுதான் சுத்தணும். அதை வந்து ஸ்ட்ராங்கா அவர் வந்து எல்லா ஊடகங்களையும் வலியுறுத்துறாரு. நிறைய மரங்கள் இங்க வர்றவங்க கிட்டையும் டெய்லி வர்றவங்க கிட்ட அந்த பாயிண்ட வந்து முதல்ல வைப்பாரு. நானும் சரி அவரும் சரி, யங் ஜெனரேஷனுக்கு வந்து நீங்களாம் நல்லா இருக்கணும்னா நாங்கெல்லாம் எங்க குழந்தைங்களை வளர்த்துட்டோம், நீங்க உங்க குழந்தைங்களை வளர்க்கணும்னா நீங்க மரங்கள் நட்டுதான் ஆகணும்.
ஆமா.
அப்பதான் உங்க குழந்தைங்களை வாழ முடியும். இல்லைன்னா அவங்களுக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்காது, வியாதிகள் தான் நிறைய வரும்.
இது போல ஒரு சேவையை அரசாங்கம் எடுத்து செய்யறதுக்கு வாய்ப்பு உண்டா ஒரு நகர்ப்புற பகுதியில?
அரசாங்கம் வந்து மரங்களை நட்டாலே போதும் சார்.
ம்.
தனிப்பட்ட இந்த கிளிங்களை வளர்க்கணும், விலங்குகளை பாதுகாக்கணும் கூட கிடையாது. மரங்களை வெட்டாம எவ்வளவு அதிகமா மரங்களை நட முடியுமோ மக்களோட துணையை வச்சு அவங்க செய்யலாம்.
ஆமா, சமூக ஆர்வலர்கள் கிட்ட ஊக்குவிக்கணும்.
அவங்க வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு 2 மரமாவது இருக்கணுங்கிற ஒரு ரூல்ஸ கொண்டு வந்தாலே போதும். நம்ம ஊர் வந்து
செழிப்பாயிடும்.
செழிப்பாயிடும், செழிப்பாயிடும்.
செழுமையாயிடும். நம்ம வந்து நம்ம மண்ணுல வந்து நல்ல மரங்கள் வளரும். அதனால நம்ம முன்மாதிரியா நம்ம வாழலாம். அத கொண்டு வரணும். அரசாங்கம் வந்து மரங்கள் நட்டா என்னென்ன பயன் சொல்லி விவரிச்சு மக்களை வச்சே செய்யலாம் அழகா. அவங்களே பராமரிப்பாங்க. ஏன்னா இப்ப வந்து விழிப்புணர்வு நிறைய இருக்குது.
ஆமா.
அப்படி ஒண்ணுமே தெரியாம இல்ல. அழகா நல்லா விழிப்புணர்வு இருக்கு. அவங்களுக்கு கொஞ்சம் வழிகாட்டுதல் இருந்தாலே போதும்.
ஏன்னா பறவைங்களும் விலங்குகளும் இயற்கையோட வாழுறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, அவங்க எச்சத்துல வர விதைகளை தூவி விடுறாங்க. அவங்க எங்க மட்டும் சாப்பிடுறது இல்ல சார், மரங்கள் இருக்கிற பழங்களை சாப்பிட்டு எங்க வீட்லயும் போடுறாங்க.
ஆமா.
இது நான் தொட்டியில போட்டு நாங்க 2 பேரும் ஒரு 2000 மரம் நட்டு வந்திருக்கோம். ஏன்னா அது ஒரு வீடு பறவைங்களுக்கு, நம்ம குழந்தைகளுக்கும் ஆக்சிஜன், அவங்களுக்கு ஃபுட்டும் அங்கேயே கிடைக்கும். மரங்கள் இருந்தாதான் இயற்கையை மீட்டெடுக்க முடியும். இயற்கை வாழ்ந்தாதான் மனித இனம் வாழ முடியும், எல்லா இனமும் இருக்கும்.
ஒண்ணும் இல்ல. ஒரு சின்ன விஷயம் சொல்றேன் பாருங்க. இப்போ சம்மர் வருது. ஒரு சிக்னல்ல வண்டி நிப்பாட்டினா கூட நிழல் இருக்குதான்னு போய் தேடுவோம்.
ஆமா.
ஒரு சின்ன விலங்கு நாயிலிருந்து முதல் கொண்டு எல்லா விலங்குகளும் சரி, நிழல மரத்தோட நிழலை தேடிதான் போறோம். ஏன்னா பில்டிங்கோட நிழலை விட மரத்தோட நிழல்ல காத்து நல்லா இருக்கும்.
ஆமா.
அதுதான் நம்ம தேடுறோம். அந்த டைமிங்ல மட்டும் நம்ம மரத்தை தேட முடியுங்களா? அதனால அத நம்ம முன்னாடியே யோசிச்சு நம்ம செஞ்சதான் உண்டு.
இந்த சமூக ஊடகங்கள்ல பார்த்துட்டு யாரெல்லாம் இங்க வந்துட்டு போறாங்க?
எல்லாரும் மாநிலத்துல இருக்கிறவங்க, வெளிநாட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் வராங்க.
வராங்க. இப்ப தினந்தோறும் அவங்க வர்றதால உங்களுடைய அந்த இயல்பு வாழ்க்கை பாதிக்காதா?
இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார்.
ஆ.
நாங்க முடிவு எடுத்துட்டோம்.
ஓ!
நம்ம ஏதோ வாழ்க்கை பிறந்தோம் இறந்தோம்னு இருக்காம ஒரு வரலாறு ஆகணும் சார். ஒவ்வொரு மனிதனும் அது நம்ம எடுக்கணும்.
உண்ம, உண்மை. எது நம்ம பிறந்தது எதுக்காகங்கிறது ஒரு ஆமா.
ஆமா, வரலாறு ஆகணும். ஏன்னா life is one time off. ஒரு வாட்டி தான் நம்ம பிறக்கிறோம். எனக்கு கடவுள் இந்த வகையில எத்தனை வந்து அவர் தான் எத்தனை வந்தார். இறைவன் அவன் இயற்கையை காப்பாத்துறான்னு எனக்கு இந்த வகை வழி காட்டினார். அவர் எத்தனை போற போது நான் தடுத்து நிறுத்தாலும் என்னால நிறுத்த முடியாது.
முடியாது.
முடியாது. எத்தன ஊர்ல இருந்து வெளிநாட்டவர்கள்லாம் நம்மள தேடி வரும்போது நமக்கு சந்தோஷம் தான் சார் இருக்கும். யார் இருந்தாலும் ஆமா.
எவ்வளவு எவ்வளவு விஐபிங்க வராங்க சார்.
எவ்வளவு விஐபி.
ம், ம், ம்.
ஆனா நிறைய பேர் சொல்லவே மாட்டாங்க,
ஆமா.
ஆ.
நிறைய பேர் மறைச்சிடுறாங்க.
ஓ!
ஏன்னா
இயல்பா இருக்கணும்னு நினைக்கிறாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
பொதுமக்களோட பொதுமக்களா இருந்து சேவை செஞ்சு, அவங்க கிளம்பும்போது எங்ககிட்ட சொல்லுவாங்களே தவிர ஆமா.
சில பேர் தான் சொல்லுவாங்க, சில பேர் சொல்லவே மாட்டாங்க.
சொல்லவே மாட்டாங்க. சில பேர் கிளம்பும்போது கூட சொல்ல மாட்டாங்க.
எவ்வளவு மிலிட்ரி கர்னல்னு ஒருத்தர் வந்தாரு, நேத்து கொரியால இருந்து ஒருத்தர் வந்தாரு.
ஏன்னா
ஓ!
இன்னைக்கு கூட ஏர்போர்ட்ல இருந்து நேரா வந்திருக்காங்க. 2 பேர் ஹிந்தி பேசுனாங்க பார்த்தீங்களா? ஏர்போர்ட்ல இருந்து நேரா வராங்க.
ஆமா ஆமா, அந்தமான்.
அந்த மாதிரி வர்றவங்க கிட்ட வர்றதுனால எங்களுக்கு சந்தோஷமா தாங்க சார் இருக்கும்.
சந்தோஷம்.
இதுல பாரமோ, எங்க வீட்டு இதுவோ இல்ல. அதுக்கேற்ப நம்மள மாத்திக்கலாம்.
மாத்தி.
ஒண்ணும் தப்பு ஒண்ணும் கிடையாது.
ஆமா.
நம்மள தேடி இத்தன பேர் வராங்கன்னா நம்ம மாத்திக்கணும்.
ஓ! ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயமாக தான் இத நீங்க பார்க்குறீங்க.
ஆமா.
மெயினா நான் பணம் வாங்குறது இல்லை சார்.
ஆ.
எனக்கு பணம் சின்ன வயசுல இருந்து எங்க தாத்தா அந்த மாதிரி வளர்த்துட்டாரு.
ஓ!
நான் பிறக்கும் போதே ஒரு கார் இருந்தது.
ம்.
பணம் மேல ஆசை இல்லை.
ம். இருக்கிறத வச்சு வாழலாம்.
எங்க தாத்தா ஆமா, இருக்கிறத நிம்மதியா வாழணும்.
போதும்னு நம்ம
ஆமா.
அதுதான் வாழ்க்கைன்னு நான் சூஸ் பண்ணிட்டோம். குழந்தை கூட ஒண்ணுதான் பெத்துக்கணும். ஆமா.
<laughs> ஓ!
முதல்லயே நாங்க பேசிட்டோம். ஒண்ணு போதுமா, அந்த உலகம் எப்படி இருக்குன்னு தெரியல.
ஆ, ஆ.
4, 5 பெத்து அந்த குழந்தைங்க கஷ்டப்படுறது நமக்கு நல்லா
அந்த டைம்லயே அவர் சொல்லுவாரு.
ஆ.
அந்த சின்ன அந்த ஏஜ்ல அந்த 25, 26 வயசுலயே அவர் சொல்லுவாரு.
ஆ.
நாம வாழ்ந்த மாதிரிலாம் வாழ முடியாது. நம்ம குழந்தைங்க கஷ்டப்படுவாங்க. இயற்கை வந்து அழிஞ்சுட்டே போகுது. உங்களுக்கு காத்து நல்லா இருக்காது. ஏன் கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாரு. ஆனா இப்போ ரொம்ப முதிர்ச்சியா இருக்கிறதுனால எனக்கு வித்தியாசம் தெரியல.
சரி.
சார்.
அதேதான்.
பெத்தாதான் குழந்தைங்களா?
ஆமா.
இப்ப வர்றதெல்லாம்
ஆமா.
ஆமா, எல்லாருமே அம்மா அப்பா தான் சொல்றாங்க.
குழந்தைங்க தான்.
அவ்வளவும் அதான் ஆயிரம் ஆயிரம் பறவைகளும் உங்களுடைய குழந்தைகள் தான்.
ஆமா சார்.
அதுல ஒண்ணும் மாறுபாடான
ம்.
இங்க வர விசிட்டர்ஸே எங்கள வந்து அம்மா அப்பா மாதிரி தான் பாக்குறாங்க.
பாக்குறாங்க. ஆமா. அது ஆசீர்வாதம் வாங்கி போறாங்க.
அவங்களுக்கு வந்து இங்க வந்தா ஒரு மன மகிழ்ச்சி கிடைக்குதுன்னு சொல்லி வராங்க.
அது கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
வாலண்டியர்ஸா நிறைய பேர் வராங்க, செய்யறாங்க. அவங்களுக்கு மன மகிழ்ச்சி கிடைக்குதுன்னு சொல்லி வராங்க. இருக்காங்க சார். உறவுகள் அதிகமாகுது.
மெய்யழகன் ஒரு திரைப்படம் வந்த பிறகு இந்த பறவைகள் வளர்ப்பவர் பேரட் சுதர்சன் அப்படிங்கிற ஒரு விஷயம் உலக அளவுல பரவிருக்கு.
பயிற்சி.
அது மாதிரி இதுக்கு முன்னாடி வேற ஏதாவது படங்கள் எடுக்கிறதுக்காக இங்க வந்திருக்காங்களா?
சிங்கப்பூர் சலூன் இங்க தான் சார் எடுத்தாங்க.
ஆ.
அந்த கதையோட கருவே இங்க இருந்து தான் எடுத்தாங்க.
ஓ!
அரச மரம்னு சொல்லுவாரு பாத்தீங்களா அரவிந்த் சாமி சார்.
ஆமாமாமா. ஆமா.
நீங்க எங்க சலூன் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு என்ன இருந்தது தெரியுங்களா? இங்க அரச மரம் ஒண்ணு இருந்தது. அதை வெட்டி தான் அவங்க சலூன் வச்சாங்க. அங்க எத்தனை கிளிகள் இருந்தது தெரியுங்களா அப்படின்னுவாரு. அது எங்க வீட்டுல இருந்த அரச மரம் தான்.
ஓ!
அந்த அந்த அந்த
ஓ! அந்த
நான் சொன்னேன் அவர்கிட்ட, சார் இங்க ஒரு மரம் இருந்தது வெட்டிட்டாங்க.
கான்செப்ட் தான் அந்த கதையில வச்சாங்க.
ம்.
அந்த அந்த மரம் கட் பண்ணும்போது அது ஒரு பால் மரம்.
ஆ.
அதுல இருந்து பிளட் மாதிரி
ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கிளிங்க வந்தது அந்த அரச மரத்துல இருந்து தான் எங்க வீட்டுக்கு வந்தாங்க. அதுல நாங்க 2 பேருமே ரசிச்சு பார்த்துட்டு இருந்தோம். அந்த பழங்களை சாப்பிடதான் வருவாங்க அவங்க. இப்பவும் அந்த பழங்கள் தான் சாப்பிடுறாங்க. அவங்க பழம் வந்துச்சுன்னா அந்த மரத்துல, வேப்ப மரத்துல இருக்கிறதுலாம் பழங்கள் தான் அவங்க மெயினா சாப்பிடுவாங்க.
ம், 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 ம்.
சைட் டிஷ் தான் இது.
சைட் டிஷ் தான் இது அவங்களுக்கு.
இது ஒரு பார்க் மாதிரி சார் அவங்களுக்கு.
ஓ!
அவங்களோட உணவு இது வந்து அவங்க கரெக்டா வச்சிருக்காங்க.
சரி.
நம்மள மாதிரி பீஸா பர்கர்லாம் போகல.
ஆமாமா. இல்ல. ஆமா.
அவங்க உணவு பழக்கம் கரெக்டா வச்சிருக்காங்க.
இல்ல இந்த அரிசியும், கடலையும் எப்படி நீங்க தேர்வு பண்ணீங்க?
அவங்களோட விருப்பத்தை பொறுத்து.
அவங்களுக்கு பிடிக்குது சார். சவுத் இந்தியா கிளிங்களுக்கு இது பிடிக்குது.
ஓ! ஆ. ஓ!
ஏன்னா நான் அரிசி இப்ப சிட்டுக்குருவி போடும்போது நனைஞ்ச அரிசி
ம். இந்த அரிசி வந்து நீங்க வந்து ஊற வச்சு போட ஆரம்பிச்சீங்க.
அரிசி வந்து சிட்டுக்குருவிங்க தான் போட ஆரம்பிச்சோம். மழை பெஞ்சு நனைஞ்சதுனால கிளிங்க சாப்பிட்டதுனால அவர் என்ன பண்ணாரு, இது ஊற வச்ச அரிசி தான் சாப்பிடுதுன்னு சொல்லி போட்டாரு.
அ. ஓ!
வேர்க்கடலை வந்து இவர் தான் சாப்பிட்டுட்டு இருந்தாரு.
ஆ. ஓ! தனக்கு புடிச்சது அந்த பறவைகளுக்கும் பிடிக்கும்.
ஜிம்முக்கு போயிட்டு வந்து வேர்க்கடலை சாப்பிடுறது வந்து இவர் தான்.
ஆ.
இவர் சாப்பிடுறது வந்து அவங்களுக்கு போடும்போது அவங்க விரும்பி சாப்பிட்டாங்க.
சரி, சரி, சரி.
ஏன்னா அவங்களுக்கு பிடிச்சது வந்து இன்டர்நெட்ல தேடி பார்ப்போம், அதெல்லாம் சாப்பிடல.
ஆ. ஆ.
இவர் சாப்பிடுறதுதான் அவங்க கேட்டு
இப்ப கூட சார் இப்போ வேர்க்கடலை வாங்கிட்டு தராங்களே, பச்சை வேர்க்கடலோட வறுத்த வேர்க்கடலை வாங்கிட்டு வந்துடுறாங்க.
ம். ஆ. ஓ!
நான் எவ்வளவு சொல்றேன், பச்சை வேர்க்கடலை வாங்கிட்டு வாங்க, வறுத்தது வாங்கிட்டு வாங்க.
ஆ. ஆ.
நான் என்ன பண்றேன், இவங்களுக்கு பச்சை வேர்க்கடலை போட்டு வறுத்தது வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு ஒரு ஜாடியில போட்டு நம் காத்துல இவங்க சாப்பாடு போட்டு சாப்பிடுறேன் பாருங்க.
அ. ஆ.
கிளிங்களா என்ன நினைக்கிறாங்க, ஓ நம்ம புட்டி இவர் சாப்பிட்டுறாரு.
ஆ. <laughs> ஆ.
சொல்லிட்டு என்னை பார்த்து முறைப்பாங்க. டேய் இது வறுத்தது நீங்க சாப்பிட மாட்டீங்கடா, நான் வச்சு இப்போ காட்டுவேன்.
ம்.
வறுத்தது கையை தொட மாட்டாங்க.
தொட மாட்டாங்க. உப்பு போட்டத, வறுத்தத அவங்க எடுக்க மாட்டாங்க சார். அவங்க.
அவங்களுக்கு பிடிச்சதுதான் சாப்பிடுவாங்க.
மட்டும் தான் சாப்பிடுவாங்க.
நம்ம என்னதான் அவங்களுக்கு ஊட்டி விட்டாலும் அதெல்லாம்
ஆ.
இப்ப தீபாவளி, கார்த்திகை காலத்துல எல்லாம் இந்த சுற்று வட்டார பகுதியில பட்டாசு வெடிக்கிறாங்க.
இருக்கு.
இதனால இந்த கிளிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? அந்த சூழலை நீங்க வந்து எப்படி
ரொம்ப ரொம்ப கஷ்டமான எல்லா விலங்கினங்களுக்கும் சரி, எல்லா உயிர்களுக்கும் சரி.
ஆ.
அந்த ஒரு மாசம் அவங்க ரொம்ப படாத பாடுபடுவாங்க.
பாடுபடுவாங்க.
உயிருக்கு தன்னோட உயிரை அவங்க காப்பாத்திட்டு அந்த விலங்குகள்லாம் ஓடி ஒளிஞ்சுப்பாங்க.
ஆமா.
நீங்க ஒண்ணா ரோடு ஸ்ட்ரீட் டாக்லாம் பாத்தீங்கன்னா எங்கேயோ
ம்.
கத்துவாங்க.
வண்டிக்குள்ள இருப்பாங்க.
ஆ.
இந்த பூனைங்கெல்லாம் ஒளிஞ்சுக்கின்னு குழந்தைங்களை காப்பாத்திக்கின்னு அது ரொம்ப பாவப்பட்ட செயல்.
சிட்டுக்குருவிலாம்
அது மனித இனம் பண்ற ஒரு தப்பான செயல்.
இப்ப இந்த ஒரு மாசமா வருகையும் கம்மியா தான் இருக்கும் அப்போ இல்லையா?
ஆமா,
அச்சத்துல வராம இருக்கு.
வருவாங்க சார்.
ஆ.
அந்த ஒரு வெடிக்கு என்ன பண்ணுவாங்க, அப்படியே துள்ளி குதிப்பாங்க, குச்சி இன்னும் சுத்துவாங்க,
ஆ. ஆ.
ஏதோ விபரீதமா
சுத்திட்டு இன்னும் வந்து உட்காருவாங்க.
ம்.
ஏதோ இவங்க மேல இருந்து பார்க்கும்போது மனித இனம் ஏதோ தப்பான பண்றாங்க.
ம். ம்.
ஏன்னா அவங்களோட காது ட்ரம் வெடிஞ்சு இறந்துரும். ஏன்னா நம்மளை விட அவங்களுக்கு இந்த கேட்கும் திறன் அதிகம்.
ஓ! அதிகம். ம்.
நம்மளை விட கேட்கும் திறன் 2 மடங்கு அதிகம். ஒரு சின்ன சவுண்டு கூட அவங்க ஓடிடுவாங்க. ஏன்னா அவங்க உயிர் முக்கியம் இல்லைங்களா?
ஆமா, ஆமா.
நம்ம பொழுதுபோக்கு பாக்குறோம், அவங்க உயிர் முக்கியம்னு பாக்குறாங்க. அது நான் நிறைய இந்த வருஷத்துல நிறைய அப்ப இருந்தே சொல்லுவேன், இந்த வெடி மட்டும் வெடிக்காதீங்க ஐயா, பாருங்க கிளிங்க எப்படி சுத்துது பாருங்க, அலையிறாங்க.
ம். சுற்று வட்டார பகுதியில உள்ள மக்கள் அதுக்கு கோஆப்பரேட் பண்றது இல்ல.
கேட்க மாட்டாங்க சார்.
கேட்க மாட்டாங்க. அது ஆமா.
நான்
இங்க சாப்பாடு போட்டுட்டு, வண்டி எடுத்துக்கிட்டு 1 மணி நேரம் சுத்திட்டே இருப்பாரு.
யங்ஸ்டர்ஸ் கேட்க மாட்டாங்க. ஆ. ஆ.
வெடிக்காதீங்க, வெடிக்காதீங்க அப்படின்னு.
வீடு வீடா போய் கெஞ்சுவேன்,
ஆமா.
ம்.
பிச்சை எடுக்காத குறை.
ஆ.
1 மணி நேரம் கழிச்சு வெடிங்கப்பா, இப்ப கிளிங்க சாப்பிடுறாங்கப்பான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வருவாரு.
ஒரே ஒரு அரை மணி நேரம் கொஞ்சம் பொறுத்துங்கப்பா, என் பசங்க சாப்பிடுறாங்க, கிளிங்கப்பா, வாயிலா ஜீவனுங்கப்பா சொல்லிட்டு சொல்லிட்டு வர ஒரு வீடா போய் அந்த அவங்க குழந்தைங்களுக்கும் தெரியாது, பெரியவங்களும் கேட்க மாட்டாங்க.
தெரியாது. ஆமா.
அந்த அளவு பாவம் அவங்க குடும்பத்துல ஏதோ வெடி வெடிச்சா நல்லதுன்னு நினைச்சுக்கிறாங்க.
ஒரு ஜாலி அப்படின்னு நெனைக்கிறேன்.
அன்னைக்கு ஒரு நாள் அவங்களுக்கு சந்தோஷம்.
ஒரு நாள் வெடிச்சா பரவாயில்ல சார், அது ஒரு மாசம் வெடிக்கிறாங்க நம்ம ஊர்க்காரங்க.
ஆ. தொடர்ந்து ஒரு மாதம்.
தாத்தா அது பாட்டி இது பழசு எல்லாம் மீந்து போனது அவங்களுக்கு தெரியாது.
ஆமா. ஆமா.
அதே
நம்மளாம் பெரியவங்க என்ன சொன்னோம், டேய் நம்மளை சுத்தி இத்தனை ஜீவராசிகள் இருக்குது.
சத்தம் இல்லாத ஒரு வெடி வெடிச்சா கூட பரவால்லன்னு தோணுது.
ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குடும்பம் அந்த தீபாவளியிலே பாழடைஞ்சு போச்சு, எதுவுமே இல்லாம நடுத்தருக்கு வந்துட்டாங்க. ரெக்ஸின் வியாபாரம் பண்றவங்க ஒரு குழந்தை ராக்கெட் விட்டுருக்குது. அந்த ராக்கெட்டு அந்த வீட்டுக்குள்ள போயிட்டு ரெக்ஸின் எரிஞ்சு நகைலாம் எரிஞ்சு பணம்லாம் எரிஞ்சு நடுத்தருக்கு வந்துட்டாங்க சார். 4 பொம்பளைங்க பசங்க, அவங்க அப்பா அம்மா அந்த குழந்தைங்களை இன்னைக்கும் கரை ஏற்றி நிற்கிறாங்க.
கஷ்டம்.
கடன்காரன் ஆயிட்டாங்க.
ஆமா. ம்.
கோடீஸ்வரனா இருந்தவங்களை அந்த தீபாவளி கடன்காரன் ஆக்கிடுச்சு. நான் கண்ணு முன்னாடி பார்த்தது. இதுமே எத்தனை நடக்கும் பாத்துங்களேன். இதால என்ன லாபம் இருக்குன்னு சொல்லுங்க.
உண்மை.
ஏன்னா சிவகாசிக்கு மட்டும் பணம் வரும். சிவகாசிக்கு மாற்று தொழில் எவ்வளவு இருக்குது.
இல்ல, அங்கேயும் தொழிலாளிகள் எத்தனை பேர் இருக்கிறாங்க வெடிச்சு.
ஆமா ஆமா, அது அடிக்கடி நடக்கிற
இல்ல, அவங்களுக்கு மாற்று தொழில் இருக்குது, பிரிண்டிங் இருக்குது, எவ்வளவு இருக்குது, அதெல்லாம் பண்ணலாம்.
ஆமா.
இது எனக்கு இது நல்லதா தெரியல சார். வெடிக்கலாம், ஒரு நாள் வெடிக்கலாம் ஆசைக்கு, நாய்ஸ்லெஸ்ஸா பண்ணலாம்.
சத்தம் இல்லாம வெடிக்கலாம்.
ஆமா, அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும்.
சத்தம் இல்லாம வெடிக்கலாம்.
ஒரு தன்னார்வத்தோடு இந்த சேவையை நீங்க செய்யக்கூடிய நீங்க எனக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்கி உங்களுடைய பதில்களை அளித்து உதவியதற்கு நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி சார்.